ஓப்பனா பேசணும்னா வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டு வீடியோ போட்டாலும் ஒருத்தன் கூட பார்க்க மாட்டோம். இதே ஒரு ரெண்டு டான்ஸ் ஆடி ஒரு நாலு குலுக்கு குலுக்கிட்டு வீடியோ போட்டா அந்த வீடியோக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் லைக்கு, அஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ், இப்படி தான் இப்போத்த இன்ஸ்டாகிராம் இருக்கு.
நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் இதெல்லாம் வந்து எப்படி?
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் பெருசா பாக்குறதே கிடையாது. ஏன்னா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்றவங்க வந்து பேசிக்கலி ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற பீப்புள். அவங்களெல்லாம் நான் வந்து என்ன கேட்டேன்னா வந்து நெக்லெக்ட் பண்றது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். பாசிட்டிவா பேசுறவங்கள வந்து நான் என்கரேஜும் பண்ண மாட்டேன் பெருசா. இப்படி திரும்பி பார்த்தா என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே பெரியவங்க, நான் மட்டும்தான் சின்ன பொண்ணு.
ம்.
ஸோ கண்டிப்பா இவங்க எல்லாருமே இவ்வளோ மேல இருக்காங்கன்னா நான் வந்து அவங்களோட இயர்ஸ் வரும்போது இன்னும் மேல இருக்கேன் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபீல்ட் நான் விடுறது ஐடியாவே கிடையாது.
ஓகே.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு குழந்தையும் makeup artist ஆக்கி நாங்க இது ரெண்டுத்தையுமே மேனேஜ் பண்ணி பண்றதுனால டப்புன்னு இரிட்டேட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஃபேக்கா பண்றாங்க, இவங்க வந்து அது பண்றாங்க இது பண்றாங்க அப்படி பேசுவாங்க.
ம். ம்.
ஸோ ரொம்ப கேவலமான காம்படிஷன் இருக்கிற ஒரு இடம் தான்.
ஓகே. அப்போ இன்ஸ்டால கேர்ள்ஸ் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு மாசா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, இன்பாக்ஸில் போவாங்க, லவ் you பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபன் பண்ணுவாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும்.
வேற விஷயம் பண்ணுவாங்க.
கிட்டத்தட்ட எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க? ஒரு two fifty K followers இருக்காங்க.
எனக்கு ஒரு two fifteen K followers இருக்காங்க. ஆமா ஆமா
கண்டிப்பாக வந்திருப்பாங்க. இன்பாக்ஸ் ஃபுல்லாக ரொம்ப இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும்.
ஆமா.
ஃபேன்ஸில் வந்து அதிகமாக தொல்லை பண்ணுறவங்க அது மாதிரிலாம் இருக்காங்களா இந்த லிஸ்ட்டில்?
ஃபேன்ஸ்ல தொல்லை பண்றவங்க எப்படின்னா வந்து கொஞ்சம் அது வந்து இரிட்டேட்டிங்கான விஷயம் தான்.
ஓகே.
ஏன்னா வந்து ஓப்பனா பேசணும்னா வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டு வீடியோ போட்டாலும் ஒருத்தன் கூட பார்க்க மாட்டோம். இதே ஒரு ரெண்டு டான்ஸ் ஆடி ஒரு நாலு குலுக்கு குலுக்கிட்டு வீடியோ போட்டா அந்த வீடியோக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் லைக்கு, அஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ், இப்படி தான் இப்போத்த இன்ஸ்டாகிராம் இருக்கு. டு பி ஃப்ராங்க், ஏன்னா நான் வந்து மாஞ்சு மாஞ்சு காலைல இருந்து நைட் வரைக்கும் மேக்கப் போட்டு அதை வந்து ஃபுல்லா எடிட் பண்ணி ஒரு ரீலா போட்டா நானூறு பேரை தாண்ட மாட்டேங்குதுங்க அந்த ரீலு.
ஓகே. ம்.
ஆனா இதே வந்து நான் ஒரு ஒரே ஒரு டான்ஸ், என்னோட அதே மாடல் கூட ஒரு டான்ஸ், ஏ குத்து குத்து கும்மாங்குத்து நான் அந்த ரீல் அவ்வளவுதான். It is a massive hit.
okay.
So எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாம் வந்து ரீச் ஆகணுன்றதுனால அதெல்லாம் நான் பண்றேன். ஆனா அது எனக்கு மனசுக்குள்ள இருக்கு, என்னடா இது இவ்வளோ கஷ்டப்படுறோம் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் இவ்வளோ ஈஸியா போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே. ஓகே.
பிளஸ் நீங்க கேட்ட இந்த பீப்புள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வேஸ்ட் பீப்புள், யூஸ்லெஸ் பீப்புள், ஒரு வேலை கிடையாது, சும்மா யார் என்ன பண்றா அதை என்ன கமெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காகவே இருக்காங்க. அவங்கள பத்தி பேசுறது வந்து நமக்கு டைம் வேஸ்ட்.
நெகட்டிவ் எப்படி எடுத்துப்பீங்க? நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் இதெல்லாம் வந்து எப்படி?
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் பெருசா பாக்குறதே கிடையாது. ஏன்னா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்றவங்க வந்து பேசிக்கலி ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற பீப்புள். அவங்களெல்லாம் நான் வந்து என்ன கேட்டேன்னா வந்து நெக்லெக்ட் பண்றது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். பாசிட்டிவா பேசுறவங்கள வந்து நான் என்கரேஜும் பண்ண மாட்டேன் பெருசா. நான் அவங்க என்ன என்னை பத்தி இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்றதோ அதை அதை ரீடேக் பண்றதோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
க்ளோஸா இருக்க பீப்புள் யாராச்சும் வந்து நெகட்டிவா பேசுனா நான் அப்போஸ் பண்ணுவேன்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், நாங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் தெரியும். தெரிஞ்சுமே நீ என்னை பத்தி பேசுற அப்படின்னா நான் ஏன் வாயை மூடிட்டு இருக்கணும்? நான் கண்டிப்பா பேசுவேன், நான் வாய்ஸ் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதுதான்.
ஓகே. ம்.
ஏன்னா இப்போ நாங்க நாங்களாம் நாங்க ஒரு ஃபீல்ட்ல இருக்கோம்ல சார், இந்த மேக்கப் ஃபீல்டுன்றது ஒரு பெரிய ஃபீல்டு. இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய ட்ரோமாஸ் நடக்கும் இதுக்குள்ள. ஆஹ் அதுல வந்து ஒருத்த திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, இவங்களுக்கு ஃபேக் ஃபாலோவர்ஸ் இருக்கு, இவங்க அதனாலதான் மேல வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, இவங்க வந்து ரீல்ஸை வந்து ஏதோ அந்த பூஸ்ட் பூஸ்ட் ஒரு ரீல்ஸ் இருக்கும்ல கீழே, இந்த பூஸ்ட் பண்ணி விடுறாங்க, அதனாலதான் இவங்க ப்ரொஃபைல் மேல வருதுன்னு சொல்லுவாங்க.
ம். பூஸ்ட் பூஸ்ட் பண்ணுங்க. ஓகே.
திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, இந்த பொண்ணு வந்து சாரி கட்டிட்டு வீடியோ போடுது, அதனாலதான் ரீல்ஸ் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. புல்ஷிட்.
ஓகே.
பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், உனக்கு இல்லைன்னா நீ வாயை மூடிட்டு போ. இல்ல என்னால முடியுது நான் பண்றேன், நான் என்னமோ பண்றேன், உன்னால அது முடியலல்ல, அப்ப நீ ஏன் பேசுற?
ஓகே. ம்.
நீ பேசக்கூடாது. உன்னால முடிஞ்சா நீ பண்ணி, நீ பெரிய ஆளாயி, இல்ல நீ இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோவர்ஸ் ஏத்தி பண்ணு.
ம்.
அப்படி முடியலையா வாயை மூடிட்டு இரு. அது என்ன இவ அது பண்றா, இவ இதை பண்றா, அது நொட்ட அது நொல்ல, எனக்கு அது சுத்தமா பிடிக்காது. என்னோட ஃபீல்டுக்குள்ள அது செம்மையா நடக்கும். ஏன்னா நல்லா மேக்கப் பண்றவங்க கூட எக்கச்சக்க காம்படிஷன்.
ஓகே. ஏன்னா நிறைய காம்படிஷன் இருக்கு இந்த ஃபீல்டுக்குள்ள. ஓகே ஓகே
காம்படிஷன் தவிர இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றத விட மேக்கப் டியூட்டர்ஸ் தான் அதிகம்.
ஓகே. ம்.
எல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்டா வராங்க, பட் அவங்க மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறதே கிடையாது. காசு வேணும், நிறைய சம்பாதிக்கணுன்றதுக்காக கிளாஸ் போட ஆரம்பிச்சு டியூட்டரா மாறிடுறாங்க. அவங்களுக்கு கிளாஸ்ல பிரைட்ஸ் வர்றது இல்ல.
ம்.
இப்போ எங்களுக்குலாம் என்னன்னா, நாங்க வந்து இப்ப நான் ஒரு மாசம் கிளாஸ் எடுத்தேன்னா ரெண்டு மாசம் கிளாஸ் எடுக்க மாட்டேன், ஓகேங்களா?
ஓகே.
நான் என் பிரைட்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். இவங்க பிரைட்ஸ் எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இவங்க வெறும் டீச்சிங் டியூட்டர்ஸ் அதுவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அவங்களுக்கு பிரைடு வரலன்னும் போது என்ன பண்ணுவாங்க, பிரைடு வர்றவங்க எல்லாம் அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ம்.
இப்போ நீ கிளாஸ் எடுத்துட்டே இருந்தேன்னா நீ பிரைடல் ஒர்க்கே போகலன்னா உனக்கு எப்படி பிரைடு வரும்? உனக்கு கிளாஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. நாங்க இது ரெண்டுத்தையுமே மேனேஜ் பண்ணி பண்றதுனால டப்புன்னு இரிட்டேட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஃபேக்கா பண்றாங்க, இவங்க வந்து அது பண்றாங்க இது பண்றாங்க அப்படி பேசுவாங்க.
ம்.
ஸோ ரொம்ப கேவலமான காம்படிஷன் இருக்கிற ஒரு இடம் தான்.
ஓகே.
பட் ஸ்டில் கொஞ்சம் இதுல அவ்வளோக்கு மென்ஸ் கிடையாது எங்க ஃபீல்டில்.
ம்.
It is totally into women's field. நிறைய உமன் தான் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுவாங்க. இப்பதான் ஒன்னு ரெண்டு பசங்க வந்து மேக்கப்ல, ஆமா
ஆ அதான் கேட்குறேன். அந்த நடுவில் ஒரு ஒரு சில ரெண்டு மூணு பசங்களாம் இருப்பாங்க.
ஆமா ஒன்னு ரெண்டு பசங்க மட்டும் இப்ப கொஞ்சம் பூம் ஆயிட்டு வராங்க.
ஓகே. ம்.
பட் நிறைய பாத்தீங்கன்னா பொண்ணுங்க தான் இதுல வந்து இன்வால்வ்டா இருக்காங்க. ஸோ பொண்ணுங்க உங்களுக்கு தெரியல, காசிப் குவீன்ஸ்னா கேர்ள்ஸ் தான்.
ம்.
ஸோ சும்மாவே நிறைய பேசுவாங்க. இது அவங்க பொழப்புனா இன்னும் அதிகமா பேசுவாங்க. ஸோ நிறைய டாக்ஸ் வரும்.
ஓகே.
நல்லது பண்ணாலும் டாக் வரும், நம்ம ஏதாவது கெட்டது பண்ணாலும் டாக் வரும்.
சார் வீட்டில் இது எப்படி பார்க்குறாங்க? எப்படியோ வந்து ஒரு மேரேஜ் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து கண்டிப்பாக அடிபடும். ஆனால் பொண்ணு வந்து ரொம்ப தூரம் போக முடியாது, ஏதோ ஒரு கால் கட்டு போட்டே ஆகணும் அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வீட்டில் ஏதாவது அமைஞ்சிருக்கா?
ஆமா. ஆஹ் அமைஞ்சிட்டே இருக்கு.
ஏதாவது பேசிட்டு வராங்களா?
ஆமா ஆமா அமைஞ்சிட்டே இருக்கு.
ஓகே ஓகே
எனக்கு வந்து கல்யாணம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் மாதிரி எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், நம்ம கூட்டம் ஓவர்.
அதுக்கப்புறம் இது கண்டினியூ ஆகுமா எப்படி?
கண்டிப்பா கண்டினியூ ஆகும்.
ஓகே
இன்னும் கொஞ்சம் கூட என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே மேரிட், ரெண்டு குழந்தைங்க இருக்கிறவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க எல்லாருமே.
ஓகே.
நான் ஒன்னு ரெண்டு பீப்புள்ல சொல்லவே விரும்பல. என்னோட என்னோட லெவல்ல இப்போ காவியா ஒரு லெவல் ஆஃப் makeup artist ஃபீல்ட்ல இருக்கான்னா அந்த லெவல்ல இருக்கவங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு. இப்படி திரும்பி பார்த்தா என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே பெரியவங்க, நான் மட்டும்தான் சின்ன பொண்ணு.
ம்
சோ கண்டிப்பா இவங்க எல்லாருமே இவ்வளோ மேல இருக்காங்கன்னா நான் வந்து அவங்களோட இயர்ஸ் வரும்போது இன்னும் மேல இருக்கேன் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபீல்ட் நான் விடுறது ஐடியாவே கிடையாது.
ஓகே.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு குழந்தையும் makeup artist ஆக்கி.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். பணி சிறக்க உங்க குழந்தையும் பெரிய makeup artist வாழ்த்துக்கள். உங்களோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸுக்கும் உங்களோட ஃபேன்ஸுக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் இருந்தால் ஷேர் பண்ணலாம்.
என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து please love me so much, keep loving me. ஏன்னா வந்து சடனாக நான் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட்ஸ் போனால் கூட காவியா ஆர்டிஸ்ட்னு கேட்குறாங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கும். நம்ம செலிபிரிட்டி கிடையாது, நம்ம வந்து ஒரு ஹீரோயினோ ஹீரோயின் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு பிஸ்னஸ் மூலியமா ஒரு நாலு பேருக்கு தெரியுதுன்றதுல வந்து I'm little proud. வேற எது மூலியமா தெரியுதுன்னா எனக்கு அவ்வளவு ப்ரௌடா இருக்குமான்னு தெரியல. அகைன் நான் ஒரு சினிமா ஜேர்னலிஸ்டா என்னை ஒருத்தவங்க தெரியுதுன்னா நான் ப்ரௌடா இருப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு பிசினஸ்ல வந்து ஒரு பொண்ணா எனக்கு வந்து காவியா ஆர்டிஸ்ட்ரியா தெரியும் போது I am really proud. So என்னோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks. Instagram ஃபேன்ஸ்க்கு வந்து நிறைய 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 thanks இருக்கு.
Okay,
என்னோட ஒர்க்ஸ் எல்லாம் பாருங்க, என்னோட ரீல்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
thank you so much.
Thank you.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ஒரு மிகப்பெரிய நன்றி.
Thank
உங்களோட பணிகள் சிறக்க வாவ் தமிழா சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.
you so much.
Don't forget to subscribe Miss Wow Tamizha. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.